Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. Innaiku namma Aha Samayal Recipesல இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் பக்காவான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் ரெண்டு கேப்சிகம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கூடவே அரை கப் தயிர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மசாலா பொருட்கள் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது கூடவே கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த கேப்சிகமும் வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளோட டேஸ்டியான கே கேப்சிகம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for watching.